Socialens வழியே உங்கள் கருணாநிதி. fathima latheef சென்னை IIT கல்லூரி மாணவி அண்மையில் தற்கொலை செய்து கொண்டார். IIT மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் இந்த தற்கொலைகள் தொடருமா? IITயில் ஜாதிய வேறுபாடுகள் உண்டா? கடந்த சில ஆண்டுகளிலே முக்கியமான சில தற்கொலைகள் நாடு முழுவதும் விவாதிக்கப்பட்டன. ஹைதராபாத் பல்கலைக்கழக மாணவர் ரோஹித் வெமுலா, எய்ம்ஸ் கல்லூரி மாணவர் சரவணன் கணேசன், JNU கல்லூரி மாணவர் முத்துகிருஷ்ணன், அண்மையில் fathima latheef சென்னை IIT கல்லூரி மாணவி. இந்த தற்கொலைகள் மீதான விசாரணை அது குறித்த எந்த தகவலும் இதுவரை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்தப்படவில்லை. அதே போல தற்கொலைகள் தனியார் கல்லூரிகளிலே நடைபெறும் பொழுது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அண்மையில சென்ற மாதத்தில் பெங்களூரில் இருக்கக்கூடிய அமிர்தா இன்ஜினியரிங் காலேஜ் படித்த மாணவர் தற்கொலை செய்து கொண்டார். அதன் அடிப்படையில் அந்த கல்லூரியுடைய முதல்வர் 9 பேராசிரியர்கள் மீது கர்நாடக காவல்துறை வழக்கு தொடுத்து நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. ஆனால் இது போன்று மத்திய அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகங்கள் IIT, IIM போன்ற கல்லூரிகளிலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கடந்த 10 ஆண்டுகளிலே IITயில் மட்டும் 52 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து எந்த விதமான நடவடிக்கை அல்லது யார் செய்தார்கள், அவர்கள் மீது என்ன தண்டனை என்கின்ற எந்த தகவலும் மக்கள் மத்தியிலே தெரிவிக்கப்படவில்லை. 2019 மட்டும் சென்னை IITயில் 5 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள், fathima latheef உட்பட. அதில் 4 பேர் மாணவர்கள், ஒருவர் உதவி பேராசிரியர். இந்த IITயில் நடக்கக்கூடிய இந்த தற்கொலைகள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய ஜாதிய பாகுபாடுகள் குறித்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் அஜந்தா சுப்பிரமணியம் அவர்கள் மிக தெளிவான ஒரு அறிக்கையினை வெளியிட்டு IIT நிர்வாகத்தினுடைய இந்த ஜாதி பாகுபாட்டை தோலுரித்திருக்கின்றார்கள். அதே போல IITயில பணியாற்றி 28 ஆண்டு காலம் பணியாற்றி ஓய்வு பெற்ற பேராசிரியர் வசந்தா கந்தசாமி அவர்கள் அந்த கல்லூரி நிர்வாகத்தாலே பழிவாங்கப்பட்டவர்.
அது குறித்து அவர் வழக்கு தொடர்ந்து அது இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் அண்மையிலே ஒரு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில ஐஐடி நிர்வாகத்தை மீது கண்டனம் தெரிவித்திருக்கின்றார்கள். fathima latheef மீது அவர்கள் கருத்து தெரிவிக்கும் பொழுது அது தற்கொலை அல்ல, அது நிர்வாகம் நடத்திய கொலை என்று குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, பிரிண்ட் என்கின்ற ஆங்கில ஊடகம் அனைத்து மத்திய அரசு பல்கலைக்கழகங்கள், ஐஐடி உள்ளிட்ட கல்லூரிகளில தலித் மாணவர்கள் மீது தொடர்ச்சியாக காழ்ப்புணர்ச்சி, ஜாதிய பாகுபாடு காட்டப்படுகின்றது என்பதை ஆதாரத்துடன் விளக்கி இருக்கின்றது. அண்மையில தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் சென்னை ஐஐடி வளாகத்திலே வந்து விசாரித்ததற்கு பின்னாலே ஊடகத்திலே தெரிவித்த பேட்டியில தலித் மாணவர்கள் ஜாதி பாகுபாடு காரணமாக ஐஐடி சென்னை நிர்வாகத்தாலே அங்கே அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டினை தெரிவித்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, ஐஐடியிலே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் எண்ணிக்கையில பார்ப்பன உயர் ஜாதியை சார்ந்தவர்கள் 90 விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதே போல மத்திய கல்வி அமைச்சர் ஜூலை 2019 நாடாளுமன்றத்தில் வெளியிட்ட அறிக்கையில ஏறத்தாழ 1171 மாணவர்கள் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமூக மாணவர்கள் ஐஐடியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார்கள் கடந்த 2 ஆண்டுகளில் என்ற கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆக ஐஐடியிலே பார்ப்பன உயர் ஜாதியினுடைய ஆதிக்கத்தின் காரணமாகத்தான் இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மாணவர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை பலரும் இன்றைக்கு சொல்கின்றார்கள். ஐஐடியில் மட்டுமல்ல, மத்திய அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகங்கள், ஐஐஎம் என்கின்ற இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அந்த பல்கலைக்கழகங்கள், அதிலேயும் பேராசிரியர் பதவிகளில் பார்ப்பன உயர் ஜாதியினர் 90 விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கின்ற தகவல் இருக்கின்றது. ஐஐஎம் பொறுத்தவரையில் 784 பேராசிரியர்களில் 590 பேர் பார்ப்பன உயர் ஜாதியை சார்ந்தவர்கள். ஆக 95 விழுக்காடு அவர்கள். அதே போல அந்த ஐஐஎம்மிலிருந்து படித்து 2 ஆண்டுகளுக்குள்ளாக வெளியேறிய மாணவர்கள் 99 பேர் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவினர். ஆக இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வெளியேறுவதற்கு இந்த பார்ப்பன உயர் ஜாதியினுடைய பேராசிரியர்கள் ஆதிக்கம் ஒரு காரணமாக இருக்கும் என்கின்ற குற்றச்சாட்டு ஐஐடியில் மட்டுமல்ல ஐஐஎம்மிலும் இருக்கின்றது என்பதற்கான ஒரு தகவல் இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் மத்திய அரசு நடத்துகின்ற பல்கலைக்கழகம் அதிலே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் எண்ணிக்கையில் 1125 பேரில் 1078 பேர் பார்ப்பன உயர் ஜாதி சார்ந்தவர்கள் என்று சொன்னால் 95 விழுக்காடு அவர்கள். மீதமுள்ள 5 விழுக்காடு தான் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சமூகத்தை சார்ந்தவர்கள். அதே போல அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய அசோசியேட் ப்ரொஃபஸர், அதில் 2456 பேர் பார்ப்பன உயர் ஜாதி சார்ந்தவர்கள். ஆக அதிலேயும் 95 விழுக்காடு, மீதமுள்ள 5 விழுக்காடு தான் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி. இந்த ப்ரொஃபஸர் மற்றும் அசோசியேட் ப்ரொஃபஸர் இரண்டு பதவிகளிலுமே ஒருவர் கூட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்லாமல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் என்கின்ற துவக்க நிலை பேராசிரியர்கள் அந்த பதவிகளிலும் ஏறத்தாழ 5274 பேர் பார்ப்பன உயர் ஜாதி சார்ந்தவர்கள். மீதமுள்ள 5 விழுக்காட்டை சார்ந்தவர்கள் தான் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி என்கின்ற நிலை இருக்கின்றது. நான் டீச்சிங் ஸ்டாஃப் என்கின்ற நிர்வாகத்தில் பணியாற்றுகின்ற அந்த பணியாளர்களிலும் 4443 பேர் பார்ப்பன உயர் ஜாதி சார்ந்தவர்கள். அதிலேயும் ஏறத்தாழ 90 விழுக்காடு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நிலைமையை பார்க்கின்றோம். ஆக பார்ப்பன உயர் ஜாதியினருடைய ஆதிக்கம் மத்திய பல்கலைக்கழகங்கள் ஐஐடி மற்றும் ஐஐஎம்மிலே 90 முதல் 95 விழுக்காடு இருக்கின்றது என்பதை இது எடுத்து காட்டுகின்றது. இந்த ஜாதிய பாகுபாடு இது குறித்து இதற்கு முன்னதாக மத்திய அரசு ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கின்றதா என்று பார்த்தால் 2007 தோரட் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு அதனுடைய அறிக்கை 2007 மே மாதத்தில் வெளியிடப்பட்டது. இந்த அறிக்கை அமைக்கப்பட்டதற்கான காரணம் 2006ஆம் ஆண்டு மத்திய அரசு கல்வி நிலையங்களில் பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீட்டுக்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டதற்கு பின்னாலே புதுடில்லியில் இருக்கக்கூடிய உயர் ஜாதியை சார்ந்த மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். எய்ம்ஸ் என்கின்ற அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தில் கூடாரம் அமைத்து தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை அங்கே துவங்கினார்கள். அதிலே படித்த எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மத்திய அரசு எடுத்த சமூக நீதிக்கான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த காரணத்தினாலே அவர்களெல்லாம் பழி வாங்கப்பட்டார்கள். அந்த உயர் ஜாதி மாணவர்கள் அவர்களை தாக்கினார்கள், அவர்களிடம் ஜாதிய பாகுபாட்டை காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களும் உயர் ஜாதியை சார்ந்தவர்கள் என்கின்ற காரணத்தினாலே இந்த எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மீது தங்களுடைய ஜாதிய பாகுபாட்டை காட்டினார்கள் என்ற குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்தில் வெளியிட்டதன் காரணமாக அன்றைய ஐக்கிய முற்போக்கு முன்னணி அரசு யூபிஏ அரசு அன்றைய யூஜிசி சேர்மனாக இருந்த பேராசிரியர் சுகதேவ் தோராட் அவர்கள் தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவை அமைத்து இதனை விசாரிக்க செய்தது.
தோராட் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு வந்து மாணவர்களை விசாரித்து அங்கே ஜாதி பாகுபாடு இருக்கின்றது, SC ST மாணவர்கள் எல்லாம் பழி வாங்கப்படுகின்றனர் என்ற கருத்தை எல்லாம் தெரிவித்து இறுதியாக மத்திய அரசுக்கு தீர்வாக சில பரிந்துரைகளை சென்றார்கள். அதிலே முதன்மையாக 3 பரிந்துரைகள். ஒன்று, இது போன்ற பாகுபாடுகள் எல்லாம் நடைபெறுகின்ற பொழுது பாரபட்சப்பற்ற ஒரு விசாரணையை மத்திய கல்வி அமைச்சகம் நடத்த வேண்டும். இரண்டாவது, இந்த போன்ற பல்கலைக்கழகங்களில SC ST cell, OBC cell, minority cell, அதே போல மகளிருக்கான ஒரு செல் அமைக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தது. மூன்றாவதாக, மத்திய அரசு நடத்துகின்ற அனைத்து கல்வி நிலையங்களிலும் மத்திய அரசினுடைய இடஒதுக்கீட்டு கொள்கை பேராசிரியர்கள் நியமனம் உட்பட அனைத்து நியமனங்களிலும் முறையாக முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஆக இந்த 3 பரிந்துரைகளையும் இன்றளவும் மத்திய அரசு எந்த பல்கலைக்கழகங்களிலும் நிறைவேற்றவில்லை. அதன் காரணமாக 2016 அதே எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர் சரவணன் கணேசன் தற்கொலை செய்து கொண்டார். அப்பொழுதும் மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. 2017ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே தற்கொலை செய்து கொண்ட முத்துகிருஷ்ணன் என்கின்ற மாணவர் ஒரு குறிப்பினை தந்து இறந்து போனார். அந்த குறிப்பில அந்த JNU பல்கலைக்கழகத்தில் ஜாதிய பாகுபாடு இருந்தது என்று சொன்னதோடு தோராட் குழு பரிந்துரை நிறைவேற்றப்படாதது ஒரு முக்கியமான காரணமாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த குறிப்பின் அடிப்படையிலும் கூட மத்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆக இந்த பரிந்துரைகள் முழுமையாக நிறைவேற்றப்பட்டால்தான் நாம் சொல்லுகின்ற இந்த தற்கொலைகள் அல்லது மாணவர்கள் பாதியிலே வெளியேறுகின்ற தன்மை இவையெல்லாம் குறையும் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்ற நிலையில இந்த தோராட் குழுவினுடைய பரிந்துரைகள் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது முறையான பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். OBC, SC, ST, minorities மற்றும் பெண்களுக்கான குழு அமைக்கப்பட வேண்டும். மூன்றாவதாக இடஒதுக்கீட்டு கொள்கை முழுமையாக முறையாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஆக இந்த 3 பரிந்துரைகளையும் மத்திய அரசு நிறைவேற்றுகின்ற வகையில இதனை இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் பகுதியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்து நாடாளுமன்றத்தில் இது குறித்த ஒரு பிரச்சனையை எழுப்பி இந்த தோராட்குழு பரிந்துரையை நிறைவேற்றுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் செய்வதற்கு உறுதுணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் hashtag Fathima Latheef we need justice no more discrimination என்று ஹேஷ்டேக் செய்து ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Socialens யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.